அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம கேட்க போகிறோம். அதாவது அல்லாஹ்வினுடைய கலம், அல்லாஹ்வினுடைய எழுத்து, அல்லாஹ்வினுடைய சொல், அல்லாஹ்வினுடைய ஒரு பொக்கிஷமான திருக்குரானை பற்றிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம் அனைவருடைய கண்களும் காண வேண்டிய ஒரு காட்சி. இன்றைக்கு நம்ம எத்தனையோ தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறோம். அதற்கு தான் நம்ம அதிகமாக நேரம் செலவு பண்ணுறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டமும் அது மாதிரி தான் ஆயிடுச்சு. ஏன்னா முந்தி வாழ்ந்தவங்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க ஆயிரம் ஆண்டுகள், தொள்ளாயிரம், ஐநூறு ஆண்டுகள்லாம் வாழ்ந்தாங்க. ஆனால் இப்போ நமக்கு ஆயுசும் கம்மி. ஆனால் நம்ம அமல்களையும் அந்த அளவு கவனிக்கிறோமா அப்படின்னா இல்லை. நம்மளோட வாழ்க்கையும் நம்ம கவனிக்கிறது இல்லை, நம்மளோட வேலைகளையும் நம்ம சரிவர கவனிக்கிறது இல்லை. இது எல்லாமே ஒரு மனிதன் சரியாக செய்கிறானா இந்த காலத்தில் அப்படின்னா கட்டாயம் கிடையாது. எல்லோருமே வீணான காரியங்களுக்கு தான் நம்ம செலவு செய்கிறோம். நம்மளுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தது என்னவோ கொஞ்சம் வயசு தான், குட்டி ஆயுசு தான். ஆனால் அந்த குட்டி ஆயுசை கூட நம்ம உபயோகமாக பயன்படுத்திக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு எல்லோருமே பிரமித்து போகக்கூடிய ஒரு பதிவு, எல்லோருடைய கண்களும் காண வேண்டிய ஒரு பதிவு. அல்ஹம்துலில்லாஹ், உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் பார்த்ததோடு நிறுத்தாமல் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லோருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த நன்மையின் காரணமாக அல்லாஹ் தாலா இம்மை மறுமையில நம் அனைவருக்குமே பெரிய நலவுகளை கொடுப்பான். அதாவது இந்த காலகட்டத்தில் எவ்வளவு பாவங்கள் பெருகியிருக்கோ அதே அளவிற்கு நன்மையான காரியங்களும் பெருகிட்டு தான் இருக்குது. எங்கோ ஒரு மூலையில் அல்லாஹ் தாலா அந்த நலவுகளை பரக்கத்தாக ஆக்கி வச்சிருக்கான். அதனால தான் இது போன்ற அதிசயங்கள் எல்லாமே இப்போது தொடர்ந்து நடந்துட்டு வருது. இன்னும் அல்லாஹ்வினுடைய அத்தாட்சிகளை எடுத்து சொல்லக்கூடிய வகையில், எல்லோருக்கும் தெள்ள தெளிவாக காட்டக்கூடிய வகையில் இப்போ நிறைய அதிசயங்கள் நடக்குது. நிறைய ஆராய்ச்சியாளர்கள் புதிது புதிதாக நிறைய விஷயங்களை தோண்டி எடுக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. அதில் ஒரு விஷயந்தான் இந்த உலகத்தில் பிக் குரான் என்று அழைக்கக்கூடிய இந்த குரான். இன்றைக்கு இந்த பெரிய குரானில் அப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இதனுடைய அகலம், நீளம் இதெல்லாமே எப்படி, இதை யார் எழுதுனாங்க, இது எதால் எழுதப்பட்டது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். அதாவது உலகின் மிகப்பெரிய குரான் என்று அழைக்கக்கூடிய இந்த குரான் ஐநூறு கிலோ எடை கொண்டது. இருநூற்றி பதினெட்டு பக்கங்கள் துணியாலும் இன்னும் உயர்தர காகிதத்தாலும் தயாரிக்கப்பட்டுள்ளது. இன்னும் இதனுடைய முன்பகுதி, அதாவது அட்டை பகுதியை இருபத்தி ஒரு ஆட்டுத்தோலினால் மிகச்சிறப்பாக தயாரிச்சிருக்காங்க. இன்னும் இதை தயாரிக்கிறதுக்கான நாள் எவ்வளவு அப்படின்னா அஞ்சு வருஷம் பதினெட்டு மணி நேரம், இன்னும் ஏழு நாட்களும் சேர்ந்து இந்த ஒரு குரானை தயாரிச்சிருக்காங்க. இது எங்கே தயாரிக்கப்பட்டது அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய காபூல் அப்படிங்கிற ஒரு ஹக்கீம் நசீரி குஸ்ராவ் பால்கி அப்படிங்கிற ஒரு கலாச்சார மையத்தில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இதை யார் எழுதுனாங்க அப்படின்னா முஹம்மது சபீர் ஹுசானி அப்படிங்கிற ஒரு பிரதி கலைஞர், அதாவது கையெழுத்துக்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மனிதர் தான் இந்த ஒரு பிக் குரானை தனது கைகளால் எழுதியிருக்காங்க. இன்னும் மற்றவர்களுக்கும் எழுதுறதுக்கு பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னாடி ரஷ்யாவின் தாரஸ்தான் பகுதியில் குரான் பிரதி, அதாவது இதை விட சின்ன குரான் அப்படின்னு அழைக்கக்கூடிய ரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் அகலமுள்ள ஒரு குரானை தயாரிச்சிருக்காங்க. ஆனால் அதை விட சிறந்ததாக தயாரிக்கணும் அப்படிங்கிறனால தான் இப்போது இந்த ஐநூறு கிலோ எடையுள்ள இந்த குரானை தயாரிச்சிருக்காங்க. இதனுடைய நீளம் எப்படி அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு மீட்டர் நீளம், ஒன்று புள்ளி ஐம்பத்தஞ்சு மீட்டர் அகலம் கொண்டதாக இருக்குது. இதற்கு கொடுக்கப்பட்ட எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தாலும் எழுதப்பட்டிருக்கு, இன்னும் பிற கலர்களாலும் இதை எழுதப்பட்டிருக்கு. நிறைய கலர்கள் யூஸ் பண்ணி எழுதணும் அப்படிங்கிறது தான் இந்த குரானை எழுதின அந்த முஹம்மது சபீர் ஹுசானி அவங்களுடைய ஆசையாக இருந்துச்சாம். இந்த குரானை தயாரிக்கிறதுக்கான செலவு எப்படி அப்படின்னா ஒரு மில்லியன் செலவாச்சான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது இந்த குரான் அந்த நாட்டில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஒரு காட்சியை நம்மால் நேரடியாக பார்க்க முடியாவிட்டால் கூட இதன் மூலமாக, இந்த பதிவின் மூலமாக சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், சில படங்களை நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறதே அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடையாக நம்ம நினச்சிக்கணும். இதற்கே அல்லாஹ்விடத்தில் நம்ம நன்றி சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். மேலும் இது போன்ற ஆச்சரியமூட்டக்கூடிய அல்லாஹ்வை பற்றிய விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலோட இணைந்திருங்க. மேலும் இது போன்ற விஷயங்களை பற்றிய உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிக்க மறந்துடாதீங்க. அப்போதான் தெரியும் இது போல் விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா, இது போல் விஷயங்களை தேர்ந்தெடுத்து நம்ம போடலாமா அப்படிங்கிறத பற்றி. எனவே உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.